இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் 3. நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். யோவான் 15வது அதிகாரம் 10வது வசனம். மிகவும் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து எவ்வளவு எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எவ்விதத்திலும் நம்முடைய அன்பு தணியாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். நமது கர்த்தராகிய இயேசு பிதாவின் அன்பில் அவருடைய நேசகுமாரனாக நிலைத்திருந்தார். பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படிந்ததின் மூலம் அவர் தம்முடைய நேசத்தை காண்பித்தார். அவரைப் போலவே நாமும் அவரது சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அன்பிலே நிலைத்திருந்து அதன் மூலம் அவருடைய சிங்காசனத்திலும் மகிமையிலும் பங்கு பெறலாம். நம்முடைய கர்த்தரின் போதனைகள், கட்டளைகள் நம்மை சந்தோஷம் முழக்க செய்து பயப்படுத்தும் நோக்கம் உடையவையல்ல. மாறாக என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும் படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். கர்த்தருக்கு மிக சமீபத்தில் இருப்பவர்கள் என்று நம்மை காண்பிக்கிறவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாயும் அவரிலும் அவருடைய அன்பிலும் நிலைத்திருக்கிறவர்களாயும் இருப்பதே மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை அறிவார்கள். இந்த உலகம் தரக்கூடிய எல்லா சந்தோஷத்தையும் காட்டிலும் இதுவே மிகப்பெரிய சந்தோஷம். இதுவே எல்லா புத்திக்கும் மேலான சந்தோஷ சமாதானம். இருதயத்தில் தோன்றும் இந்த ஆசீர்வாதம் இவ்வுலகில் மட்டுமல்ல, வரப்போகும் ராஜ்யத்திலும் உண்டாகும். ரீபிரண்ட் 5082.
உங்களை இந்த ஆழ்ந்த பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம யோவான் அதிகாரத்துல 15ஆம் அதிகாரம் 10வது வசனம், அத கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு வசனம்.
நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரம், அதாவது ஒரு விளக்கு உரை, இது எப்படி அணுகுதுன்னு பார்க்கலாம். முக்கியமா கீழ்ப்படிதல், அப்புறம் அன்புல நிலைத்திருத்தல், அப்புறம் சந்தோஷம், இது மூணுக்கும் என்ன தொடர்பு, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம்.
சரி.
சில சமயம் கற்பனைகள்னாவே ஐயோ இது பாரமா இருக்குமோன்னு தோணும் இல்லையா? ஆனா இது எப்படி சந்தோஷத்துக்கு வழியா இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
கரெக்ட்.
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். இது பார்க்க சிம்பிளா இருந்தாலும் உள்ள நிறைய விஷயம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப ஆழமான கருத்துக்கள் இருக்கு.
ஆதாரம் இது எப்படி பாக்குது? முதல் பாயிண்ட் என்ன?
ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கீழ்ப்படிதல்ங்கிறது வெறுமனே சட்டத்தை ஃபாலோ பண்றது இல்ல, அது அன்போட ஒரு வெளிப்பாடு.
ஓ, அன்போட வெளிப்பாடா?
ஆமா, இயேசு எப்படி பிதாவோட சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சாரோ அது மூலமா அவர் பிதாவோட அன்புல நிலைச்சிருந்தாரு. அதே தான் நமக்கும் சொல்றாரு.
சரி சரி.
சோ நாம அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது அது அவர் மேல நாம வச்சிருக்கிற அன்பை காட்டுது. அதே சமயம் அவருடைய அன்புல நாம வாடுறதுக்கான வழியாவும் அது இருக்குது.
இந்த அன்பில் நிலைத்திருத்தல், இந்த வார்த்தை கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சும்மா அன்பு செய்யறது வேற, நிலைத்திருக்கிறது வேற மாதிரி தோணுது.
ஆமா, அது ஒரு நல்ல பாயிண்ட்.
ஆதாரம் இதை எப்படி விளக்குது? இது சும்மா இருக்கிறது மாதிரி ஒரு நிலையா, இல்ல இது ஒரு ஆக்டிவான விஷயமா?
நல்ல கேள்வி. ஆதாரம் இது ஒரு செயலற்ற நிலையா காட்டல. நிலைத்திருத்தல், அதாவது அபைடிங் அப்படிங்கிறது ஒரு தொடர்ச்சியான ஒரு உயிரோட்டமான உறவை குறிக்குது.
ஓ, அப்படியா?
அது இயேசுவோட அன்பை நம்மளோட இருப்பிடமா, நம்ம வீடா கொண்டு வாழ்ற மாதிரி. அந்த கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும் போதுதான் அந்த உறவு ஸ்ட்ராங் ஆகுது, நிலைத்திருக்குது.
புரியுது. அப்படின்னா கீழ்ப்படிதல்ங்கிறது அந்த அன்பான வீட்டுக்குள்ள தொடர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வழிமுறை மாதிரி, கட்டுப்பாடு மாதிரி பார்க்காம உரமா பேணுற ஒரு செயலா பார்க்கணும்.
இது நிஜமாவே ஒரு வித்தியாசமான பார்வை. ஏன்னா பொதுவா கற்பனை, விதி அப்படின்னாலே கட்டுப்பாடு, சுமைன்னு தான் தோணும். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஆதாரம் இத அன்பில நிலைத்திருக்க ஒரு வழியா காட்டுது.
கரெக்ட். சரி, இதுக்கு அடுத்தபடியா இயேசு சந்தோஷத்தை பத்தி பேசுறாரே, யோவான் 15:11ல, என் சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கவும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கவும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்கிறார்.
ஆமா,
இந்த கீழ்ப்படிதலுக்கும் சந்தோஷத்துக்கும் உள்ள தொடர்பு இது கொஞ்சம் முரணா தெரியுதே. விதிகளை ஃபாலோ பண்ணா எப்படி சந்தோஷம் வரும்?
மிக சரியான கேள்வி. இதுதான் இந்த பகுதியோட மைய கருத்துன்னே ஆதாரம் சொல்லுது.
ஓ,
இயேசு சொல்ற இந்த சந்தோஷம் நாம பொதுவா நினைக்கிற மாதிரி உலக விஷயங்களால வர்ற சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இருக்கிற சந்தோஷம் இல்ல.
சரி.
ஆதாரம் இதை ரொம்ப தெளிவா வேறுபடுத்தி காட்டுது. இது கர்த்தருக்கு கீழ்ப்படியறதாலையும் அவரோட அன்புல நிலைத்திருக்கிறதாலையும் கிடைக்கிற ஒரு ஆழமான நிலையான சந்தோஷம். இது வெறும் ஃபீலிங் இல்ல, அது ஒரு ஆழமான மன அமைதி.
ம் ம்
பவுல் சொல்றாரு, எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம்னு. அந்த மாதிரி வெளியில என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ளே இந்த சந்தோஷமும் சமாதானமும் இருக்கும்.
அப்ப சரி, இந்த கற்பனைகள்லாம் நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு இல்ல.
இல்லவே இல்ல.
மாறாக ஒரு ஆழமான நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கதா இருக்குன்னு ஆதாரம் சொல்லுதா?
கண்டிப்பா, 100க்கு 100 ஆதாரம் தான் வலியுறுத்துது. அந்த கற்பனைகள் வந்து நம்ம மேல சுமத்துன பாரம் இல்ல, அது வந்து நம்மள பாதுகாக்கிற வேலி மாதிரி.
ஓ, வேலி மாதிரி.
ஆமா, அந்த எல்லைக்குள்ள இருக்கும்போது தான் நாம கிறிஸ்துவோட அன்புல நிலைத்திருக்க முடியும். அந்த உறவால வர்ற அந்த நிறைவான சந்தோஷத்தையும் அந்த ஆழமான சமாதானத்தையும் அனுபவிக்க முடியும்.
சரி சரி.
உலகம் தர்ற தற்காலிக சந்தோஷத்துக்கும் இந்த நிலைத்திருக்கிற தெய்வீக சந்தோஷத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ஆதாரம் நல்லா காட்டுது. இன்னும் சொல்லப்போனா இந்த சந்தோஷமோ சமாதானமோ இப்ப மட்டும் இல்ல, நித்திய வாழ்வுக்கான ஒரு அட்வான்ஸ் மாதிரி, ஒரு முன்சுவைன்னு சொல்லுது.
சரி, இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த ஆழ்ந்த பார்வையோட முக்கியமான சாராம்சம் என்ன? நாம எதை மனசுல வச்சுக்கணும்?
ஒரு பெரிய சித்திரமா பார்த்தா ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, கீழ்ப்படிதல்ங்கிறது வெறும் ரூல்ஸ் பத்தினது மட்டும் இல்ல, அது வந்து கிறிஸ்துவோட ஒரு நெருக்கமான அன்பான உறவை பத்தினது.
உறவு.
ஆமா, இயேசு எப்படி பிதாவோடு ஒரு உறவுல இருந்தாரோ அதே மாதிரி ஒரு உறவு. அந்த உறவுல நாம நிலைத்திருக்கும் போதுதான் அந்த ஆழமான நிலையான சந்தோஷமும் புத்தி கெட்டாத சமாதானமும் நமக்கு கிடைக்கும்.
சரி.
இது வந்து தற்காலிகமான உணர்வுகள் கிடையாது. இது கிறிஸ்துவோட அந்த தன்மையிலேயே நம்ம பங்கு கொள்ற மாதிரி.
சரி.
சோ சுருக்கமா சொன்னா, கீழ்ப்படிதல் அன்போட செயல், அது உறவை வளர்க்குது, அந்த உறவு நிறைவான சந்தோஷத்தை தருது. இதுதான் மெயின் பாயிண்ட். அப்படியானா கடைசியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த கற்பனைகளை வந்து தடைகளாகவோ இல்ல கஷ்டமான விதிகளாகவோ பார்க்காம, நீங்க நேசிக்கிற ஒருத்தரோட இருக்கிற உறவை இன்னும் பலப்படுத்துற, இன்னும் ஆழமாக்குற வழிகளா பார்த்தா எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி. கிறிஸ்துவோட அன்புல நிலைத்திருக்கிறதுக்கும் அது மூலமா கிடைக்கிற அந்த நிறைவான சந்தோஷத்துக்கும் ஒரு அழைப்பா இத பார்த்தா உங்க பார்வை, உங்க அன்றாட அனுபவம் எப்படி மாறலாம் யோசிச்சு பாருங்க. கீழ்ப்படிதல், அன்பு, சந்தோஷம், இந்த மூணுக்கும் இருக்கிற அந்த பிரிக்க முடியாத ஒரு பந்தத்தை உங்க சொந்த வாழ்க்கையில எப்படி பாக்குறீங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.